பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் எண்ணெய்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
Mister Gold hundred percent கடலை எண்ணெய்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒரே ஒரு இன்டர்வியூ கொடுத்து ஒட்டுமொத்த கோலிவுட் வட்டாரத்தையுமே அதிர வச்சிருக்காங்க suchitra. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் suchi leaks அப்படின்ற ஒரு டாபிக்ல நடிகை trisha, ஆண்ட்ரியா, நிக்கி கல்ராணி, அனுயா இவங்களோட அந்தரங்க புகைப்படங்கள்லாம் லீக் ஆகி மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்த அந்த ஒரு விஷயத்தை இப்போ திரும்பவும் தோண்டி எடுத்திருக்காங்க suchitra. ரீசெண்டா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த suchitra, இந்த suchi leaks விவகாரத்துல என்ன தேவையில்லாம இழுத்து விட்டுட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நடிகர் தனுஷும் என்னோட முன்னாள் கணவர் கார்த்திக் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம trisha தான் தன்னோட பிரைவேட்டான போட்டோஸ் எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாம் சேர்ந்து அடிக்கடி பார்ட்டி பண்றது, பிராங்க் பண்றது, டேர் பண்றது, ஒரு குரூப் வச்சிருக்காங்க, அந்த குரூப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அதுல வெளியிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் தனுஷ், அவங்க முன்னாள் கணவர் கார்த்திக், trisha இவங்களை பத்தின ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அதுல வந்து பேசியிருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில trisha தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரி ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரியில நாம எவ்வளவுதான் சரியா இருந்தாலும் இந்த உலகம் வந்து தப்பு சொல்லிக்கிட்டு தான் இருக்கும், உண்மையை வேற மாதிரி திரிச்சு பேசும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரியை பார்த்த நிறைய ரசிகர்கள் இவங்க வந்து சுசித்ராவோட அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக தான் இந்த ஒரு ஸ்டோரியை வந்து சூசகமாக போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி சுசித்ராவோட அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட முன்னாள் கணவரான கார்த்திக்கும் வந்து ஒரு வீடியோ ஒன்று இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தாங்க. ஸோ கே அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்றதுக்கு நான் கூச்சப்பட மாட்டேன், வெக்கப்பட மாட்டேன், அதை தைரியமா ப்ரௌடாக தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரியும், அதுக்கப்புறமா அவரோட ஆடியோ ஒன்று பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கும் ரியாக்ட் பண்ற மாதிரி அது என்னோட ஆடியோவே கிடையாது, அது என்னோட வார்த்தைகளும் இல்லை, அது என்னோட வாய்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த பிரச்சனையில trishaவும் சரி கார்த்திக்கும் சரி இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் தனுஷ் வந்து இந்த ஒரு விஷயத்தை கண்டுக்காத மாதிரி தான் இருக்கிறாரு. ஸோ ஒருவேளை அவர் சைட்ல இருந்து ஏதாவது வருமா, இல்லை அவர் வந்து இதை அப்படியே அசால்ட்டா விட்டுருவாரா அப்படின்றதான் ரசிகர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. என்ன நடக்க போறது அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் எண்ணெய்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
Mister Gold hundred percent கடலை எண்ணெய்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.